அனைவருக்கும் வணக்கம். ஓம்கார் ஜோதி சேனலின் வழியாக அடுத்த ஒரு பதிவு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு இது. குன்றுதோறும் விளங்கும் நமது தமிழ் கடவுள் முருகப்பெருமானை போற்றி வணங்கி பாடிய பல பேர் இருக்காங்க. மிக சக்தி வாய்ந்த படை வீட்டு வார பாடல்கள் அப்படின்னு பெயர் பெற்ற ஒரு ஏழு துதிகளை போற்றுதற்குரிய கிருபானந்த வாரியார் சுவாமிகள் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு துதிகள் வீதம் ஏழு துதிகளை அவர் நமக்காக கொடுத்திருக்கார். திருப்பரங்குன்றம் முதல் வயலூர் வரையிலான ஏழு தலங்களில் முருகப்பெருமான் எழுந்தருளியுள்ள அந்த துதிப்பாடல்கள் இப்போ உங்களுக்காக. ரொம்ப அழகான பாடல்கள், நீங்களும் கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் மறக்காம அந்த துதிகளை கேட்டு வாழ்வில் பயனடையணும். இதை கேட்பவர்களுக்கு ஏற்றம் மட்டுமே உண்டு அப்படின்னு அவருடைய திருவாய் மொழிந்து சொல்லியிருக்கார். அவருடைய வாக்கு பொய்க்காது இல்லையா? சோ ஒவ்வொரு நாளும் அதை கேட்க ஒரு முப்பது செகண்ட் ஆகுமா? ஞாயிற்றுக்கிழமைக்கானது, திங்கட்கிழமைக்கானது, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, நான்கு நான்கு வரிகள், மிக அருமையான துதிகள். இப்ப கேட்கலாமா? ஞாயிற்றுக்கிழமை. தாயினும் இனிமையாக தன்னருள் செய்வாய் போற்றி, சேயன ஆழ்வாய் ஞான திருமுருகேச போற்றி, மீயுயல் பரங்குன்றில் மேவிய வேலா போற்றி, ஞாயிறு வாரம் வந்து நலமெல்லாம் அருள்வாய் போற்றி. திங்கள் கிழமை. துங்கத் தமிழால் உனை தொழுவோர்க்கு அருள் வேலவ போற்றி, சிங்கமுகனை வதைத்த அருட்செல்வ திருநாயக போற்றி, சங்கப் புலவோர் தமக்கென்றும் தலைவா சிவதேசிக போற்றி, திங்கட்கிழமை வந்தருள்வாய் செந்தில் பதினின் பதம் போற்றி. செவ்வாய்க்கிழமை. செவ்வானனைய திருமேனி செய்யே நாயேன் துயர் தீராய், எவ்வானவரும் ஏத்துகின்ற இறைவா இளம் பூரண போற்றி, தெய்வாதனை இல்லாத பரயோகியர் சிவதேசிக போற்றி, செவ்வாய்க்கிழமை வந்தருள்வாய் செல்வ பழனி குக போற்றி. புதன்கிழமை. மதவாரண முகத்தோன் பின்வந்த கந்தா சிவயோக பதவாழ்வு அருள்வாய் பரணே அரணார் பாலகனே, உதவா கரையாம் அடியேற்கு உண்மை பொருளை உரைத்திடவே புதவாரமதில் வந்தருள்வாய் புருவில் திரு ஏரக போற்றி. வியாழக்கிழமை. மயான முறையும் இறையான மகேசன் பெற்ற குகேசன் என தியான பொருளாம் திருமுருகா தேவே மாவேதிய போற்றி, தயாள சீலா தணிகை முதல் தவர்வாழ் குன்றுதொறும் வாழ்வாய் வியாழக்கிழமை வந்தருள்வாய் வேலா கோலாகலா போற்றி. வெள்ளிக்கிழமை. அள்ளி வழங்கும் ஆறுமுகத்தரசே விரை சேர் கடம்பணிந்த வள்ளி கணவா வடிவேலா வரத சரத பெருவாழ்வே, வெள்ளிமலை தேர்வியன் ஞானம் மேவு பழமார் சோலையனே வெள்ளிக்கிழமை வந்தருள்வாய் வேதநாத பதம் போற்றி. சனிக்கிழமை கனிவாய் வள்ளி தெய்வானை கனவா உணர்வோர் கதிர்வேலா முனிவாயெனில் நான் என் கடைவேன் முத்தா அருணை முனிக்கு அரசே இனிவாதனையால் அடிநாயேன் என்றும் குன்றாவணம் வாழ் சனிவாரம் அதில் வந்தருள்வாய் தயவார் வயலூர் பதி போற்றி. ரொம்ப அருமையான இந்த துதிகளை அந்தந்த நாளைக்கு எவ்வளோ செகண்ட் ஆயிட போறது இல்லை, இதை பண்ணும்போது ஒவ்வொரு நாளும் நமக்கு ஏற்படக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் விலகி முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது நிச்சயம். ஸோ அனைவரும் பயன்பெற வாழ்த்துக்கள். மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி கொடுங்கோ. சின்ன சின்ன துதிகள் ரொம்ப அதிகமான நேரம் எடுக்காது, ஆனால் மிகப்பெரிய மாற்றத்தை வாழ்வில் கொண்டு வரும்னா விட்டுடக்கூடாது. இறுக்கமாக பிடிச்சுங்கோ. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவை நான் அடுத்ததில் கொடுக்குறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் ஜோதியுடன்.